கனடாவில் ரேவதி கனடாவில் இருக்காங்க. பையனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். சர்வஜித் ரேகன், ஒரு பையன் வந்து ஒம்பது வயசு. சர்வஜித் ரேகன், கன்னிராசி, அஸ்தம் நட்சத்திரம், தனுசு லக்கணம். அதுபோல் ரேதரி ரே ரேவதிக்கு உடலில் உள்ள கட்டியால் கட்டி கட்டியிருக்கு. அந்த கட்டியும் பிரச்சனை இல்லாமல் நல்ல சிறப்பாக அந்த நோய் நீங்கி கட்டி நீங்கி பூரண சுகம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு. இதெல்லாம் நம்ம பிரார்த்தனையை பார்த்து பே பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு உள்ள சகல பூஜையும் அவங்க தான் பண்ணுறாங்க. கைங்கரியம் சென்னை கார்த்திகா மூலமாக அவங்க பகவானுக்கு பணம் அனுப்பி கொடுத்து கொடுத்தது மட்டுமல்ல, இன்றைக்கி பாருங்கள், சாதுக்களுக்கெல்லாம் அந்த தம்பி பேரில் சர்வஜித் ரேகன் அவருடைய பிறந்த நாள்லேயும் அவருக்காக வேண்டி இன்றைக்கி சாதுக்களுக்கெல்லாம் இன்றைக்கி அன்னதானம் போட போகிறோம். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. சாப்பாடு இருக்கிறவன்ட்ட கொடுத்து பிரயோஜனம் இல்லை. அதனால் ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த ஜீவன்களுக்கு கொண்டு நம்ம இந்த மாதிரி பொட்டலம் போட்டு கொண்டு கொடுக்கணும். அதே போல் அந்த சர்வஜித் ரேகன் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடி வேண்டுகின்றோம். ரேவதிக்கு உடலில் இருக்கின்ற கட்டி மாறி கரைந்து அந்த கட்டி நீங்கி பூரண சுகம் பெற்று பல்லாண்டு வாழ நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். எனவே சர்வஜித் ரேகன் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar
நீ வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
ஓம் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி.
ஜெய் ஓம்.
சர்வஜித் ரேகன் சகல சௌபாக்கியம் பெற்று நல்ல முறையில் படித்து பட்டம் பெற்று உயர் பதவியில் நினைத்த துறையில் வேலை கிடைக்கும், நல்லா சம்பாதிக்கவும், குடும்பத்தை ஆனந்தமாக அம்மா அப்பாவை வைக்கவும் பகவானுடைய அருளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு.
ஜெய் ஓம்.
அதே போல் உலக பிரார்த்தனை, உலக.